வசம்பு ஒரு சாமானிய மூலிகை இல்லை. இது சாஸ்திர ரீதியாக செல்வத்தின் அதிர்ஷ்ட சின்னமாக கருதப்படுகிறது. ஆனால் ஒரு அதீத முக்கியம், மாலை 6 மணிக்கு மேல் இதை யாருக்கும் தானமாக தரக்கூடாது. பசுநெய்யில் தீ வைத்து அந்த தீயில் வசம்பை நன்கு சுட்டு ரிசல்ட்டிங் கரியில் நெய் சேர்த்து தயாரிக்கும் வசம்பு மை. இந்த மையை உச்சந்தலையில் மற்றும் நெற்றியில் வைத்தால் அது முகவசியம் மட்டுமல்ல, மகிழ்ச்சி, நல்லாட்சியும் தரும். புதிய தொழிலில் முதல் நாளில் இந்த மையை பூசி ஆரம்பித்தால் முன்னேற்றம் காத்திருக்கிறது. காரிய தடைகள் அற்றுப்போகும். உங்கள் முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியில் முடியும். செல்வம் இருக்க வேண்டிய இடமான நகை, பணம், சொத்து பத்திரம் போன்றவற்றில் சிறிதளவு வசம்பை வைத்தால் அது செல்வத்தை ஈர்க்கும் சக்தியை அதிகரிக்கும் என்பதே நம்பிக்கை. வசம்பை உங்கள் பூஜை அறையில் வைத்தால் அந்த இடத்தில் தெய்வீக ஆற்றல் பூரணமாக நிறைந்து குலதெய்வம் உங்கள் வீட்டில் வசியம் செய்யப்படும். தீய சக்திகள் வரவே வரமாட்டாது. வீடு முழுவதும் ஆனந்த கம்பம் நிறைந்து நன்மைகள் ஓயாது பெருகும்.